என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், உங்களுடைய பிரார்த்தனைகளை நமது ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினமும் பிரார்த்தனை நடைபெறும். சென்னை MMDA colony இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் ரெண்டு இடத்துலையும் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றார். பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அனுப்பிட்டு உங்கள் பிரார்த்தனைக்காக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம். நேற்று ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயன்னா, எனக்கு இந்த பாபா முன்னாடி உட்காந்து ஆரத்தி போன்ற அளவுக்கு நேரம் இல்லை, ஏன்னா அவங்க வேலை செய்கிறாங்க, வேலைக்கு போகிறோம் சாயண்ணா. அதே மாதிரி எனக்கு பாபாவை கும்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் தான் கிடைக்கும். ஏன்னா என்னுடைய வேலை 12 மணி நேரம், அப்புறம் வந்து வேலை செய்யறது, இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. இப்படி என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வீட்டில் இருந்தால் நான் பண்ணுவேன் சார். ஏன்னா நான் வேலைக்கு போகிறதுனால எனக்கு நேரம் இருக்கிற மாதிரி நான் ஏதாவது பண்ணேன்னா எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு நாங்கள் என்ன பண்ணணும், அப்படி ஒரு வீடியோ போடுங்க சார் என்ன சொன்னாங்க. உண்மையிலேயே சார், ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உட்கார்ந்து சாமி கும்பிட கூட நேரம் இல்லை. உழைப்பு, சுற்றி பிரச்சனைகள், அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிற சாய் சகோதர சகோதரிகள் தங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறணும்னா இதை படித்தா போதும். ஏன்னா சில பேர் சாய் சச்சரிதம் கூட படிக்கிறதுக்கு நேரம் இல்லை சார், நான் ஆரத்தி காட்ட நேரம் இல்லை எனக்கு, நான் ஏதாவது ஒன்று சீக்கிரமா பண்ணி முடிச்சுட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எனக்கு ஃபுல்லாக பாபாவோட முழு அருளும் எனக்கு கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சார். ஏன்னா எங்கள் நிலைமை என்னன்னு தெரியும் உங்களுக்கு, அதுக்காக நீங்கள் சொல்லுங்கள் சார். நாங்கள் கண்டிப்பாக நாம் அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே. இதை தொடர்ந்து நீங்கள் படிச்சுக்கினே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். இதுக்கு நேரம்லாம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் பண்ணணும். பாபா முன்னாடி இது பண்ணணும். இதை படிக்கும்போது கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணி, அவருக்கு சாப்பிட்றதுக்கு சாக்லேட்டு இல்லை பிஸ்கெட்டு இல்லை சாப்பாடு ஏதாவது ஒன்று வைக்கணும். இதை படிக்கிறதுக்கு முன்னாடி இதை வைக்கணும். தண்ணியும் ஒரு டம்ளரும் வைக்கணும். அதே போல் விளக்கேற்றி இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை ஊதுவத்தியாவது ஏற்றி வைக்கணும் சார். இதை படிக்கும்போது கண்டிப்பாக ஊதுவத்தி இல்லை விளக்கு, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஏற்றி வைக்கணும். இல்லை ரெண்டுத்தையுமே ஏற்றி வைக்கலாம். இது ரொம்ப முக்கியம். வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஸ்க்ரீனில் நான் படிக்க படிக்க ஸ்க்ரீனில் தெரியும், நீங்கள் பார்த்துக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கினே வரணும். காலையில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, எனக்கு காலையில் நேரம் கிடைச்சா நல்லது, இல்லை ஈவினிங் இல்லை மதியானம், எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பா முன்னாடி உட்காந்து இதை நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணி கூட நீங்கள் படிக்கலாம். இதுதான் ஒன்றும் இல்லை. சாய் சச்சரித்தில் கடைசி பக்கத்தில் வர ஆரத்தி தான் படிக்கணும். ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய்பாபா, தங்களுக்கு தீப ஆராதனை செய்கிறோம். தங்களுடைய சேவார்த்திகளும் பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதாவிருந்தங்களில் அமைதியை கொடுங்கள். ஆசைகளை அழித்து எங்களது ஆத்மாக்குள்ளேயே தாங்கள் கலந்து வேண்டுவோருக்கு இறைவனை காட்டுகிறீர்கள். பேரார்வத்துடன் விரும்பினோருக்கு தங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள்.
ஓ அன்புள்ளம் கொண்டேரு, தங்கள் சக்தி அத்தகையது. தங்கள் திருநாமஸ்தரணை எங்கள் சம்சார பயங்களை போக்குகிறது. தங்களது லீலைகள் ஆழங்காண முடியாதவை. எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அருள்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மமாக உண்மையில் அவதரித்தீர்கள். வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காணச் செய்து அவர்களை சம்சார பயங்களை போக்குங்கள். ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே, எனது செல்வங்கள் யாவும் தங்கள் சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறேன். சாதக பறவைகளுக்கு மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். இதுதான் சாய்ராம். இதை படிச்சாவே போதும், அப்பாவோட முழு ஆரத்தி படிச்சதுக்கு சமமாக இருக்கும். நம்ம இப்ப ஆரத்தி காட்டுறோம்ல, அரை மணி நேரம் மாலை நேரம் காலை நேரம் ஆரத்தி, இது எல்லாமே நம்ம காட்டுறோம்ல. இதை காட்டுறதுக்கு நேரம் இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த ஆரத்தியை நாம படிச்சா போதும். இந்த இடத்துல மாதவ்ன்ற இடத்துல உங்க பேரை சேர்த்துக்க. லாஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மாதவ் நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். ஏன்னா இது மாதவ்ன்றது அவர் இந்த ஆரத்தி அவர் எழுதினவர். மாதவ் என்ற இடத்துல உங்களுடைய பெயர் எழுதிக்க. எப்படி படிக்கணும்னா, சுத்தமான நீரை அளிப்பது போல ராம்குமாருக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். என் பேர் ராம்குமார்ன்றதுனால அதை நாங்க சொல்லிட்டேன். உங்க பேர் என்னவோ அந்த பேர் மாதவுக்கு பதில் இதை நீங்க சொல்லுங்க கண்டிப்பா. அதுதான் நீங்க பண்ண வேண்டிய ஒரு சின்ன மாற்றம். அந்த இடத்துல உங்க மாதவ் என்ற வரத்துல உங்க பேரை மட்டும் சேர்த்துங்க. அப்ப பாபா உங்களுக்கு எல்லாமே கொடுப்பார். இந்த ஆரத்தி எழுதினவர் அவரு. இதை நீங்க படிச்சு முடிச்சுட்டு அந்த விளக்கெடுத்து விளக்கேற்றணும், விளக்கேற்றி இப்படி காமிச்சிட்டு ஒரு 3 தடவை ஒரு காமிச்சிட்டு ஓம் சாய், அதுக்கப்புறம் ஓம் சாய் காமிச்சிட்டு நீங்க போகலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி, சர்க்கரை, இல்லைன்னா கல்கண்டு, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, இல்லை சாப்பாடு, இது ஏதாவது ஒன்று வைங்க. ஏன்னா வெறுமை எதுவுமே பண்ணாமல் விளக்கேற்றாமலாம் படிக்கக்கூடாது. இதை தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க. விளக்கேற்றணும், இல்லை ஊதுபத்தி ஏற்றணும். இது ஏற்றிட்டு நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லது. காலையில் எத்தனை மணிக்கு பண்ணணும்னா, இது காலையில் உங்களால் முடிஞ்ச 6 மணிக்கு பண்ணுங்கள். காலை நேரம் ஆரத்தி, இல்லைன்னா ஈவினிங் 6 மணிக்கு பண்ணலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இதை கண்டிப்பாக படித்து பாருங்களேன். தொடர்ந்து இதை படிச்சீங்கன்னே வாங்க, உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். 100% உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். சாய் சச்சரிதம் அத்தியாயத்தில் இருக்கும். நான் அந்த ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு பக்கத்தில் வரும், அதை பார்த்துங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த மாதவுக்கு பதில் உங்களுடைய பெயர் சேர்த்துங்க, வேற எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். மற்றபடி இதை தொடர்ந்து படித்தா நமக்கு பிரார்த்தனைகள் சீக்கிரம் அப்பா நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நான் பல முறை அதை இப்போ ஆரத்தி காட்ட முடியாத நேரத்தில் நான் இதை தான் உட்காந்து மனப்பாடம் பண்ணி படிச்சிருவேன். அப்போ நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும், ஆரத்தி காட்ட சந்தோஷம் கிடைக்கும். எனவே உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாங்கள் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.